Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Minor errors can invalidate insurance claim. ஒரு சின்ன மிஸ்டேக் ஏற்படுது. நீங்கள் ஒருவேளை வந்து ஒரு நபர் வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க, அப்போது அதில் இன்ஜூரியான நபர் இன்சூரன்ஸ் கிளைம், அதாவது மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபுனல் கிட்ட அவங்களுடைய வழக்கை வந்து தொடருவாங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேபி அவங்க ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம் பெட்டிஷனில், மைனர் எரர். அந்த எரர் வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். இங்கே வந்து நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் அவங்க வந்து வெஹிக்கிளோட நேமை வந்து தவறுதலாக குறிப்பிட்டிருக்காங்க, but the number is correct. So இந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கான கிளைமை அவார்ட் பண்ணப்படுமா இல்லையா? ஸோ because நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெட்டிஷனை முன்வைக்கும் போது மேபி எ மைனர் எரர், இந்த மாதிரி ஒரு எரர் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் ஒருவேளை உங்களுக்கு டியூரிங் the judgement இதை காரணமாக காட்டி ஆப்போசிட் பார்ட்டியான பேங்க் இல்லை மேபி the defence advocate இதை முன்வைத்து ரிஜெக்ட் செய்யறதுக்கான டிஃபென்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு மேபி சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் நீதிமன்றம் எப்படி வந்து இதை பார்த்துருக்காங்க? ஸோ உதாரணத்துக்கு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸை வந்து பார்க்கலாம். ஸோ அட் the end வந்து இதற்கான டீட்டெயில்ஸ் என்னன்றதையும் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட detail. So New India Assurance Company எதிர்த்து தான் இந்த வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேஸ் வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி high court and then lower tribunal வந்து அவார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ சேஞ்சஸ்க்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில்ஸ். இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விக்டிம் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்சிடென்ட் நடந்து இன்ஜூரி ஆகப்பட்டிருக்கார். ஸோ அந்த இன்ஜூரிக்காக காஸ்ட் கிளைம் பண்ணும்போது இந்த கிளைம் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மோட்டார் ஆக்சிடென்ட் கிளைம் ட்ரிபுனல், ஷார்ட்டாக எம்ஏசிடின்னு சொல்லுவாங்க. So they filed the petition in front of the MACT, so motor accident claim tribunal. இப்போது அந்த ட்ரிபுனல் வந்து 40,000 compensation with 6% interest வந்து அவார்ட் பண்ணப்படுது. பட் இங்கே ப்ராப்ளம் என்னென்னா, இந்த அவார்ட் பண்ணும்போது அவங்க பெட்டிஷன் சப்மிட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த பெட்டிஷனில் there is an error. என்னன்னு பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் டீட்டெயில்ஸ் வந்து தவறாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை காரணம் காமிச்சு ஆப்போசிட் பார்ட்டி மேல்முறையீடு செய்கிறாங்க. So Karnataka High Court. So Karnataka High Court overturned the awarded citing a discrepancy in vehicle description. So Karnataka High Court என்ன பண்ணுறாங்க, எம்ஏசிடி கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. Because அந்த டாக்குமெண்ட் வந்து ப்ராப்பராக இல்லை, because வெஹிக்கிளோட நேம் வந்து தவறுதலாக குறிப்பிட்டிருக்கு. ஸோ இதில் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வெஹிக்கிள் ஆக்சுவலாக அவங்க கொடுத்துருக்க vehicle name so Tata Spacio, but அந்த கொடுக்க வேண்டிய இடத்துல டாடா சூமோன்னு சொல்லி தவறுதலாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கரெக்டான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்குறாங்க, பட் நேம் தான் தவறு. ஸோ இதை வந்து காரணம் காமிக்கிறாங்க. ஹைகோர்ட்டும் அதை அக்செப்ட் பண்ணி எம்ஏசிடி கொடுத்த அந்த ட்ரிபுனல் அவார்டடை வந்து காம்பன்சேஷனை ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த பார்ட்டி வந்து அகைன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு செய்கிறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட கைட்லைன்ஸ் தான் இது. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க, High Court overturned the decision. என்ன ஹைகோர்ட் வந்து டிசிஷனை கொடுத்தாங்களோ அதை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. Because என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, minor misdescription of a vehicle make is not sufficient to deny a claim. ஒரு மைனரான மிஸ்டேக், வண்டிக்கு முக்கியத்துவம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் கவர்மெண்ட் வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இஷ்யூ பண்ணுறாங்கன்னா அதில் அந்த வெஹிக்கிள் மாடல் என்ன, என்ன நேம் என்ன, அண்ட் then வந்து இன்ஜின் நம்பர், ஸோ டோட்டலாக அந்த வெஹிக்கிளோட பார்ட்டி யார், வெஹிக்கிளோட டீட்டெயில் என்ன, எல்லாமே வந்து அதில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். ஸோ அப்போது வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் தவறானாதான் என்டையர் கேஸே வந்து தவறாகுமே தவிர, ஒரு வெஹிக்கிளோட நேம் மட்டும் சேஞ்ச் இருக்குது, இதை வந்து மைனர் டிஸ்கிரிபன்சியாக தான் பார்க்கணும். ஸோ அப்போ வந்து இதில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அப்போது இதுக்கு முன்னாடி எம்ஏசிடி என்ன அவார்டை வந்து கொடுக்குறாங்களோ அதே வந்து இவங்களும் வந்து அப்ஹெல்ட் பண்ணுறாங்க. So the court emphasise that the registration number was correctly stated, making the discrepancy insignificant. Justice should not be denied based on technicalities. ஒரு டெக்னிக்கலான word, maybe the company name of the vehicle change ஆகப்பட்டிருக்கு, but the registration number is correct. So இந்த மைனர் மிஸ்டேக்கை வந்து ஹைகோர்ட் கொடுத்துருக்க ஜட்ஜ்மெண்ட் தவறுன்னு சொல்லி அதை ரீட்டைன் பண்ணி எம்ஏசிடி கொடுத்த அவார்டை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் வந்து லீகல் ப்ராக்டிஷனர், இன்சூரன்ஸ் கம்பெனி இந்த மாதிரி வழக்கு உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, ஒரு நபர் வந்து அப்பீலில் வந்து ஹைகோர்ட்டில் இல்லை ஈவன் எம்ஏசிடிலே கூட ரிஜெக்ட் செய்யப்படுது, நீங்கள் வந்து இது ஒரு மேஜர் தவறா அப்படின்ற ஒரு கொஷினை முன் வச்சிங்கன்னா, ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான ஜட்ஜ்மெண்ட். ஸோ அப்படி கிடையாது. ஸோ இது வந்து ஒரு மைனர் மிஸ்டேக். ஸோ மேபி உங்கள் லோயர் கோர்ட் அவார்ட் பண்ணலைன்னா கூட நீங்கள் ஹையர் கோர்ட்டுக்கு இந்த வழக்கை கொண்டு போகும்போது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நம்ம பார்த்துருக்கோம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.